வணக்கம் நண்பர்களே, நான் டிரைவர் ரமேஷ். மறுபடியும் ரொம்ப நாள் கழித்து இந்த தொப்பூர் ரோட்டு வழியாக வந்தேங்க. அதை தான் அந்த வீடியோ எடுத்து போடுறேங்க, பாருங்க. எப்பவும் போல் அதே மாதிரி தான் வச்சுருக்குறாங்க. ஹெவி வெஹிக்கிள் லெஃப்டில், கார் ஹை ஸ்பீட் வெஹிக்கிள் எல்லாம் ரைட்டில் அப்படி சொல்லிக்கிறாங்க. யார் யார் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நம்மளும் லைட் வெயிட் மோட்டர் வெஹிக்கிள் தானுங்க. பாருங்க, அந்த ஸ்டெப்புகள்லாம் இருந்தது, கீழே குழி குழியாக பறித்து பறித்து வச்சுருந்தாங்க, ஸ்டெப் போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எடுத்துட்டாங்க. ரோடு போட்டு அங்கங்கே எல்லாமே எக்ஸ்ட்ரா நிறையா இது பண்ணி வச்சுருந்தாங்க ப்ராசஸ்ஸு எல்லாத்தையுமே தூக்கிட்டாங்க. வெறும் எல்லோ கோடு மட்டும் போட்டு விட்டாங்க. பாருங்க, சொன்னதையுமே லாரிக்கார அண்ணா ரைட்டில் ஏறி போயிட்டு இருக்கிறாரு. போகலாம், தப்பில்லை. அவங்கவுங்க கண்ட்ரோல் அவங்கவுங்க வண்டிக்கு தெரியும். அந்த ஸ்பீடில் கரெக்டாக இறக்கிட்டோம்னா ஒன்றும். இப்போ பாருங்க, கரெக்டாக பாஸ் ஆகிட்டு இருக்கும். அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாகலாம் இருந்ததெல்லாம் க அதனால தான் நிறைய பிரச்சனை இருந்தது போல். இப்போ எந்த பிரச்சனையும் ஆகிறதில்ல. வண்டி உதறது இல்லைங்க. அந்த கரெக்டாக அந்த திடு திடுன்னு விடும்போது உதறும், திண்டு திண்டாக இருக்கும். இப்போ பாருங்க, அழகாக நீட்டாக எல்லா வண்டியும் பாஸ் ஆகிக்குது. நீங்களே பாருங்கள், தெரியுது பாருங்கள். எந்த பிரச்சனையும் இல்லாமல் அது பாட்டுக்கு போகுது. எந்த வண்டியும் இல்லை. அவங்கவுங்க பாஸ் பண்ணி அவங்கவுங்க போயிடுறாங்க. நம்ம ஆளுக சேஃப்டிக்கு அது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லி கடைசியில் நம்ம வழிக்கே வந்துட்டாங்க, விட்டுட்டாங்க. போ நார்மல் ரோட்டையே போட்டு நார்மலாகவே விட்டுறேன், நீங்கள் எப்பவும் போல் போய்க்கங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. இந்த இறக்கம் தான் கொஞ்சம் டேஞ்சரான பிளேஸுங்க. கரெக்டாக நல்ல இறக்கமாக இருக்கும். பாலம் கொஞ்சம் குறுகலாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி கரெக்டாக அந்த பாலத்துக்கிட்ட பெண்டு வரும் பாருங்க, அவ்வளோதான். அழகாக நம்ம பாட்டு திருப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். கார் பாருங்க, லெஃப்டில் அந்த லாஸ்ட்டில் கார்னரில் போய் ஓவர்டேக் எடுக்கிறாங்க பெண்டில். அப்படி போகக்கூடாது. முடிஞ்சளவு நம்ம ரைட்டில் ஓவர்டேக் எடுக்க பார்க்கணும். இல்லாட்டி லெஃப்ட் ட்ராக் ஃப்ரீயாக இருந்ததுன்னா லெஃப்ட் ட்ராக் ஓவர்டேக் எடுக்கணும். அதை தாண்டி எடுக்கும்போது அவ்வளோ சீக்கிரம் கால்குலேஷன் பண்ண முடியாது. மேக்ஸிமம் இந்த சைடு ரைட்டு லெஃப்ட்டு பார்த்துட்டு டேஞ்சரஸ் பிளேஸ் தானே. வேறு இந்த இறக்கம் தான். அப்புறம் இறக்கம் மாற்றி சொல்லிட்டேன். இந்த இறக்கம் தான் அது. இந்த பாலம் வர இறக்கம். இந்த பாலம் தானுங்க இந்த ஆக்சிடெண்ட் ஆனது. நேற்று குறுக்கும் தடம். கரெக்டாக எல்லோரும் கண்ட்ரோலாக வந்தாங்கன்னா அவங்க பாட்டுக்கு வர நார்மல் ஸ்பீடில் போயிட்டே இருக்கும்.
ரோடு நார்மல் மோடில் இருக்கிறங்காட்டி எவ்வளோ சேஃபாக வந்துட்டோம்னு பாருங்கள். அவ்வளோதான், கீழே வந்தாச்சு. அவங்கவுங்க அவங்கவுங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி இருந்தால் அவங்கவுங்க கன்டினியூ பண்ணிட்டு போயிடுவாங்க. கீரில் இறக்கிட்டா எந்த பிரச்சனையும் இருக்காது, அவ்வளோதானே. வேக்கம் இருக்கான்னு பார்த்துக்கணும். அது நம்ம லாரி டிரைவர் எல்லாத்துக்கும் தெரியும். நன்றி.